இங்கே காளிகாம்பாள் கருத்தடையை நீக்கி குழந்தை பாக்கியத்தை மூலாதாரமாக கொடுக்குறா. அதனால இங்கே வந்து எப்பேற்பட்ட டாக்டர் கைவிட்ட கேஸாக இருந்தாலும் இங்கே வந்து சுவாமி காளியம்பாள்கிட்ட சாந்தமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கா. காரணம் என்னென்னா மேலே சுவாமியினுடைய கல்யாண கோலத்தை பார்த்துட்டு இருக்கா அம்பாள். அஷ்டபுஜ காளின்னு பேர். சந்த காளி, சந்தான காளி. சந்தானம்னா புத்திரபாகியம். இங்கே புத்திரபாகியத்தை மூலாதாரமாக கொடுக்கக்கூடிய முதல் ஸ்தலம். கொடுத்த கருவை வளர்க்கக்கூடிய ஸ்தலம் தான் கருவளர்ச்சேரி. வளர்ந்த கருவை காக்கக்கூடிய இடம் திருக்கருகாவூர் கர்ப்பரக்ஷாம்பிகை. குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவா இங்கே உள்ள வெங்கல படியில் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணி அவ கையால நெய்யால மொழுகி கோலம் போட்டா 6 மாசத்துக்குள்ள கன்சீவ் ஆயிடுவா. எப்பேற்பட்ட கேஸா இருந்தாலும் அம்பாளே கருவுல உதிக்கிறா. அதனாலதான் இங்க வந்து அம்பாள் சாந்த ஸ்வரூபியா இருந்து குழந்தை பாக்கியத்தை மூலாதாரமா கொடுக்குறா. இங்க வந்து எந்த காளிட்டையுமே யாருமே போய் வளைகாப்பு போட்டுக்க மாட்டா. காளினாலே உக்ரம். ஆனா இங்க சாந்தம் அம்பாள். உலகத்துல சாந்தமா இருக்கிற ஒரே இடம் நல்லூர் தான். மொத்தம் 3 பேரை சம்ஹாரம் பண்ணாம அம்பாள் வந்து காலுக்கு கீழே ஒரு அசுரன், தலையில ஒரு அசுரன், காதுல ஒரு அசுரன்னு கடுக்கனா போட்டுன்னு இருக்கா. புத்திரபாகியத்துக்கு மூலாதார ஸ்தலம். கிட்டத்தட்ட 10,000 பேருக்கு குலதெய்வம் காளி. நினைச்ச காரியம் ஜெயமாகும். அதுதான் விசேஷம்.
இந்த மாதிரி கோவில்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.